உண்மை செய்திகளை உலகறியச் செய்வதே ETN news. ETN செய்திகளுக்காக நான் உமர் அரஃபாத். இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் ஏற்பாட்டில் ஏறாவூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கிராம சேவகர் பிரிவு ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட 330 குடும்பங்களுக்கு பொருட்கள் மற்றும் குடிநீர் போத்தல்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று சனிக்கிழமை ஏறாவூர் நகர் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக ஏறாவூர் நகர் பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் திருமதி நிகாரா மௌஜூத் கலந்து கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பொருட்களை வழங்கி வைத்தார். மேலும் மேற்படி நிகழ்வில் ஏறாவூர் நகர் பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் அகமட் அஃப்கார், இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்று அதிகாரி ஆர். ராஜ்குமார், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எஸ். கஜேந்திரன் உட்பட ஏறாவூர் நகர் பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ உத்தியோகத்தர்களான எம்.எம். அஷ்ரப், என். அப்துல் கபூர் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் உத்தியோகத்தர்கள், தொண்டர்கள் என பலர் பங்கேற்றிருந்தனர். மேற்படி வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வுக்கு ஹேமாஸ் நிறுவனமும் அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதுடன், எங்களது ETN news செய்தித்தளத்திற்கு மாவட்ட நிறைவேற்று அதிகாரி ஆர். ராஜ்குமார் தனது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்.
நான் ஸ்ரீலங்கா ரெட் கிராஸில் பட்டிகலோ நிறுவனத்துக்கு பொறுப்பாக இருக்கிறேன், பிரான்ச்சுக்கு பொறுப்பாக இருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்கிற நோக்கத்தோட ஸ்ரீலங்கா ரெட் கிராஸும் ஹேமாஸ் என்ற நிறுவனம் இணைத்து நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதேசங்களுக்கு டிஎஸ்ஓசினூடாக தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் இன்று வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தொண்டர்கள் மனிதாபிமான உதவியோடு நாங்கள் இதை சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற சகல பாதிக்கப்பட்ட மக்களையும் நாங்கள் கருத்தில் எடுத்து அவர்களுக்கான எங்களோட தொண்டர்கள் சம்பந்தமான விளக்க உரைகளையும் வழங்கி எங்களோட உதவி திட்டங்கள் போய்க்கொண்டிருக்குது. இதை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் வந்து இந்த ஏறாவூர் பிரதேச செயலகத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கான ஒரு 330 குடும்பங்களுக்கான பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் தெரிவு செய்து அதற்கான உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த உதவி திட்டம் வந்து ஒரு சானிட்டரி சம்பந்தமான உதவி திட்டம். அதில் நப்கின்கள், பேஸ்ட்டுகள், மற்ற தலைக்குரிய ஹேர் ஆயில் மற்றும் ப்ரஷ் அந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளடங்கியதோட தண்ணி போத்தலையும் நாங்கள் அவர்களுக்கான உதவி திட்டத்தில் சேர்த்திருக்கிறோம். அந்த உதவி திட்டத்தை வழங்கின ஹேமாஸுக்கும் ஸ்ரீலங்கா ரெட் கிராஸ் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.